ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் தாங்க பேசுகிறேன். எங்கள் வீட்டில் ஸ்டார் malli சொன்னேன் இல்லைங்களா, அதில் அதை தாங்க அந்த மல்லியை மட்டும் எடுத்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேங்க. இந்த malli வந்து எங்கேயும் கிடைக்கலன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இதில் பதியம் போடணுன்றது எனக்கு பயமாக தான் இருக்குதுங்க. இருந்தாலும் குண்டு malli செடி வச்சுருந்தீங்கன்னா அதை நாலஞ்சு செடியை பிரித்து கூட நீங்கள் வச்சுக்கலாங்க, அது ஈஸியாக வளர்ந்துடும். ஆனால் இந்த செடி பிரித்து வச்சோம்னா வேர் வேர் பூச்சி நோய் வருதுங்க இதுக்கு. அப்படி தான் நான் ஏற்கனவே இது மாதிரி ஒரு செடி வச்சுருந்தேங்க. பெருசாக நிறைய பூத்துதுங்க. திடீர்னு அது அப்படியே காஞ்சி போச்சுங்க. என்னன்னு கேட்டால் எனக்கு அப்போல்லாம் தெரியாதுங்க வேப்பம் புண்ணாக்கெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு. இப்போ தாங்க அதெல்லாம் தெரிஞ்சு வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டதுனால தாங்க இந்த செடி இப்போ இவ்வளோ வீரியமாக வளர்ந்துருக்குங்க. இந்த செடியை முழுசாக இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஒரு செடி தாங்க எடுத்து போட்டிருக்கேன். அதில் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குதுன்னு உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.